அம்மா பிஸ்கெட். இருடா, இந்தா. இந்த இடத்துல என்ன இருக்குன்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? வெறும் கட்டாந்தரையும் காட்டு செடியுமா இருக்கு. இத பாக்கவா பிக்னிக்குன்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஏன் இங்க என்ன இல்ல? இப்படியே பொடி நிறையா ஒரு 8 கிலோமீட்டர் 6 தப்படி நடந்தீங்கன்னா ஒரு சின்ன அருவி அழகா கொட்டிக்கிட்டு இருக்கு. பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
அப்போ இங்க என்ன வேலை? அருவிக்கெல்லாம் போயிருக்கணும்.
சரி சரி சரி.
அப்பா, உண்மையிலேயே மார்க்கண்டேயன் இறந்து போயிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னம்மா எப்பவும் அவன் நினைப்பான், மதுரைக்கு வந்து அவனையும் நினைச்சிட்டு இருக்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சாகவே இல்லை. இங்க இருக்கிற மரம் செடி எல்லாத்துலயும் அவர் முகம்தான் தெரியுது.
சரி சரி, வா போகலாம்.
இல்லப்பா, இங்க இருந்தா என் மனசுல இருக்கிற பாரம் கொஞ்சம் குறைஞ்சாப்புல இருக்கு.
சரி, அப்ப நீங்க இரு, நான் போய் சாப்பாட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வர்றேன்.
ம்.
என்னடி அனுஷியா?
ஹாய் நிம்மி, என்னடி ஒரு கோஷ்டியா கிளம்பி வந்திருக்கீங்க? சும்மா தாண்டி வாங்கடி, வந்து உட்காருங்க.
அனுசுயா, ஏதோ அருவியை பார்க்கணும்னு சொன்னீங்க.
என்ன பெரிய அருவி, தண்ணி மேல இருந்து கீழே கொட்டும். நிறைய சினிமால பார்த்தாச்சு.
கரெக்ட். சரி,
என்னடி அப்புறம் என்னடி?
அது இருக்கட்டும், இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்கு. எங்கடி எடுத்த?
நான் எங்கடி செலக்ட் பண்ணேன், எல்லாம் அவர் செலக்ட். Excuse me.
பரவாயில்லடி.
காலேஜ் ப்ரொஃபசர் நீங்க, கொஞ்சம் கூட விவசாயம் இல்லை. குழந்தைய தூக்கிட்டு எங்கேயாவது வேடிக்கை பார்க்க போங்க.
இடிக்கியா கண்ணா வா. ஒரு மாதிரி இருக்காளேன்னு பார்த்தேன், நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அப்புறம் என்னடி?
அந்த ராகம் பொண்டாட்டிக்கும் டிரைவருக்கும்
பூ எங்க இருந்து வருது?
செடியிலேருந்து
செடி எங்க இருந்து வருது?
பூமியிலேருந்து,
பூமி எங்க இருந்து வருது?
பூமி எப்பவுமே இந்த செடிக்கும் கொடிக்கும் நடுவுல. ஹலோ கண்ணா, ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
ஆஹா, பூமி எங்க இருந்து வருது?
4 பேருக்கு முன்னாடி கண்ட மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. மானத்தை வாங்குறியே
சொல்லுப்பா, பூமி எங்க இருந்து வருது?
கண்ணா, தெரிஞ்சா சொல்ல மாட்டேன். கழுத்தை சும்மா அறுக்க கூடாதுடா.
மார்க்கண்டே, மார்க்கண்டே, நீங்க உயிரோடு தான் இருக்கீங்களா?
ஐயோ, மார்க்கண்டேயனா? யாரவா? யார் மணி? உனக்கு என்ன வேணும்?
மார்க்கண்டேயன், என்ன உங்களுக்கு தெரியலையா? நான் தான் உங்க சாவித்திரி.
சாவித்ரியா? நான் உன்னை பார்த்ததே கிடையாதே.
ஏன் இப்படி பொய் சொல்றீங்க? செத்து பண்ணதா பொருளை கிளப்பி விட்டுட்டு இப்படி மதுரைக்கு ஓடி வந்துட்டீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அம்மா, நீ யாரையோ நினைச்சுக்கிட்டே என்ன மார்க்கண்டேயன்னு கூப்பிடுற. என் பேர் கண்ணப்பன். நான் மதுரையிலேயே பிறந்து வளர்ந்தவன்.
அமெரிக்கன் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன்.
நோ, நீங்க போய் சொல்றீங்க. சத்தியமா சொல்றேன், நீங்க மார்க்கண்டேயன் தான். இந்த கிராப்பை எத்தனை தடவை கழிச்சு விட்டுருக்கேன், இந்த கையை கொத்திட்டு எத்தனை இடங்களை சுத்தி இருக்கேன். இந்த அழகான உதடுகளை.
என்னங்க, யாருவா? ஏன் உங்களை தொட்டு தொட்டு பேசுறா?
யாருன்னா புரியலமா, ஏதோ மார்க்கண்டேயன்றா, என்ன சொன்னாலும் விட மாட்டேங்கிறா.
அவதான் உங்களை தொட்டு தொட்டு பேசுறாங்க. உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? யாரடி நீ? என் புருஷன்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு?
இவரும் உங்க புருஷனா? நோ நோ, ஏன் மார்க்கண்டேயன்? நானும் இவரும் மெட்ராஸ்ல எப்படி எல்லாம் பழகினோம். எங்க காதல் தெய்வீக காதல். மார்க்கண்டேயன் என்ன மறந்ததும் இல்லாம வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு என்ன யாருன்னு கேக்குறீங்களா? நீங்க ஏன் மார்க்கண்டேயன், உங்களை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்னம்மா சாவித்திரி?
பாருங்கப்பா,
மார்க்கண்டேயா?
ஐயோ, அப்பா பைத்தியம் வேற வந்துருச்சு, பேசாம ஓடிடுவோமா?
மார்க்கண்டேயன், உங்களுக்கு என் பொண்ணு என்ன துரோகம் பண்ணா?
ஐயோ சார், நீங்க நினைக்கிற நான் இல்ல சார், சத்தியமா என் பேர் கண்ணப்பன். பாருங்க, விசிட்டிங் கார்டுல கூட வச்சிருக்கேன் சார்.
சாரி சார், நீங்க மார்க்கண்டேயன் மாதிரி இருந்ததுனால நான் கூட தப்பா நினைச்சிட்டேன்.
ஆமா, யார் இந்த மார்க்கண்டேயன்?
மெட்ராஸ்ல எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுல மார்க்கண்டேயன் இருந்தாரு. அவரும் நானும் ஒன்னா பழகினோம்.
திடீர்னு ஒரு நாள் அந்த பையன் இறந்து போயிட்டான். அவனையே நினைச்சு என் பொண்ணு பைத்தியம் பிடிச்சவ மாதிரி ஆயிட்டான்.
அப்படியா விஷயம்? நான் கூட தப்பா நினைச்சிட்டேன். அம்மா, எதுவும் தப்பா நினைக்காத. வேணும்னா அடிக்கடி எங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு உன் மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ம்
வரேன் வரேன்.
ம் ம்
சரியா எழுது. எழுதியாச்சா? பாய், BOY பாய் எழுது. நில்லுங்க. என்ன காய்கறி இது?
எது எது
இது
இதா? கோவக்காயும் பாவக்காயும்.
இதப்ப இப்படி வெக்கம் இல்லாம கேட்டு வாங்கி வந்திருக்கீங்க?
ஏண்டி, நான் என்ன நிரோத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன்? ஆஃப்டர் ஆல் வெறும் காய்கறி தானே வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல வெக்கப்பட்டதுக்கு என்ன இருக்கு?
எனக்கு இது பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தோம் வாங்கிட்டு வந்தீங்க. அதாவது நீங்க எது வாங்கிட்டு வந்தாலும் நான் சாப்பிடணும் இல்ல? இத பத்தி தான் எங்க லேடிஸ் கிளப்ல பெண்கள் உரிமையை பத்தி தான் பேசணும். சோ நீங்க என்ன அடிமையாக்கலாம் நினைக்கிறீங்க?
பைத்தியா, இதுக்கு அடிமைக்கு என்னடி சம்பந்தம்? இந்த பாரு, எனக்கு என்னவோ இந்த உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை. ஆனா அந்த சாவித்திரி இல்ல, அதான் இந்த பைத்தியம் சாவித்திரி, அது வந்து என்னவோ இந்த மார்க்கண்டேயனுக்கு கோவக்காய் பாவக்காய் தான் ரொம்ப பிடிக்கும், அதையே வாங்கிட்டு போன்னு சொல்லிச்சு. சரி, அது சொல்லிச்சேன்னு சொல்லிட்டு இந்த கோவக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து
அவ ஆசைப்பட்டானா அவளோடய போயிட வேண்டியது தானே?
அது விஷயமா தான் நாளைக்கு பேசலாம்னு சொல்லியிருக்கேன்.
ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு வந்தாச்சா? எனக்கு காய்கறி தான் சரியா அமையலன்னு நினைச்சேன், கட்டினவனும் சரியா அமையல. இதுவே அமெரிக்காவா இருந்தா இந்நேரம் டைவர்ஸ் பண்ணிருப்பாங்க.
அனு அனு, ஏண்டி சின்ன காய்கறி விஷயத்துக்கு போய் அமெரிக்கா டைவோர்ஸுங்கிற? அது பாவம் உலகம் அறியாத பொண்ணு, விட்டுறி. நான் வேணா போய் வேற கறிகா வாங்கிட்டு வந்துடுறேன். அனு பிளீஸ் அழாதம்மா, நீ அழுதா கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
இந்த வீட்டுல உபகாரத்துக்குன்னு யாருமே இல்ல. ஆமா, நீங்க எதுக்குதான் இருக்கீங்க?
இதுக்குதான்
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. விடுங்க, அப்பா உள்ளதா இருக்காரு, ஞாபகம் இருக்கட்டும்.
இருக்கட்டும் மேடி, என் பொண்டாட்டியை நான் கட்டிக்கிறேன். அவர் என்னடி சொல்றது? அவர் கிடக்குறாரு.
அதுக்காக இப்படியா?
கண்ணப்பா,
ஐயோ அப்பா,
கண்ணப்பா, என் மரியாதையை நான் காப்பாத்திக்கணும். சுந்தரம் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். வரத்துக்கு 1 hour ஆகும்.
அனுபவஸ்தர், விவரம் தெரிஞ்ச மனுஷன். லீவ் போட்டுட்டுமா?
ஆசைதான். குளிச்சுட்டு காலேஜுக்கு போற வழிய பாருங்க.
ஏண்டி துரத்துற? எத்தனை வருஷம் ஆச்சு?
அப்பா
4 வருஷம் ஆச்சு. நான் குடிக்கவே போறேன். நான் குடுத்து வச்சது அவ்வளவுதான். நான் பெற்ற செல்வமே. வரமாட்டியா? உன்னை எப்படி வரவழைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
மார்க்கண்டேயன், மார்க்கண்டேயன், எங்க ஆளை காணோம்? காலேஜுக்கு போயிருப்பாரோ?
அனுசுயா, தவற போடா. சோஃபா மேல இருக்குடி. சீக்கிரம் குடண்டி. உள்ள வந்து கூட. அனு, அனுசுயா, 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 எங்கிட்டு தொலைஞ்சு போயிட்டா?
வந்துட்டேன்.
அனுசுயா, இந்த பாரு, உள்ள யார் பாரு, உள்ள யார் பாரு, யார் பாரு.
என்னாச்சு என்னாச்சு? அடிப்பாவி, இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? போனா போதுன்னு உன்னை அடிக்கடி வந்துட்டு போட்டுன்னு விட்டா அதுக்காக இப்படியா?
அவர்தான் டவல் கேட்டாரு, எடுத்து கொடுத்தேன்.
அவர் என்ன கேட்டார்? உன்னையா கேட்டாரு?
சரி சரி விடு. இந்த பாருமா, இந்த தடவை அனுசுயா உன்னை மன்னிச்சு விட்டுட்டா.
ம் ம்
நாளையில நீங்க வராத, இவன் இருக்கும்போது. அனுசுயா, ரொம்ப டயர்டா இருக்கியா?
கையெடுங்க. இன்னைக்கு காலையில பாத்ரூம்ல நடந்த அக்கிரமத்துக்கு இன்னொரு பொண்ணா இருந்தா சொல்லாம கொள்ளாம பொட்டி படிக்கோட அப்பா வீட்டுக்கு ஓடி போயிருப்பா.
எதிர்பார்த்தேன், ஆனா நீ போகல.
என்னது?
என் மேல ரொம்ப அன்பா இருக்க, அதனால உன்னால போக முடியல.
விடுங்க என்ன. அன்னைக்கு என்னடானா பாவக்காயும் கோவக்காயும் அவ சொன்னாங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து நின்னீங்க. கோவில் என்னடானா நான் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணணுங்கிற, அவ சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணணுங்கிறா. அப்பவாவது எனக்காக சப்போர்ட்டா ஒரு வார்த்தையாவது பேசுனீங்களா?
ஐயோ
அப்ப வெளியே நடந்தது இப்ப வீட்டுக்குள்ளேயே நடக்குது. என்னோட பேசாதீங்க.
அன்சியா, அன்சியா. சாவித்ரி, சாவித்ரி,
நிஜமாவே என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
பிடிக்குது. ஆனா இவ இருக்காளேன்னு பாக்குறேன்.
என்ன ஏன் என்ன வீட்டு பக்கமே வர வேண்டாம்னு சொன்னீங்க?
அது இல்ல சாவித்ரி, நீ வரணும்னு எனக்கு ஆசைதான். இருந்தாலும் நான் என்ன,
அது என்னது தூக்கத்திலையும் சாவித்திரியும் புலம்பல்?
நான் அப்பயே தூங்கிட்டேன். ஐயோ.
என்னங்க என்னங்க, என்ன நீங்க தூங்கலையா? என்னாச்சு?